கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தீபன் இணைந்திருக்கிறார். தீபன், மதுரை அம்மா திடலில் நாளை முருக பக்தர்கள் மாநாடானது நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வருகை தந்திருக்கிறார். விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். மதுரை அம்மா திடல் பகுதியில் நாளை மாலை முருக பக்தர்கள் மாநாடு வெகு விமர்சையாக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. அதற்கான முன்னேற்பாடு பணிகள் வெகு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இருக்கைகள் அமைப்பது, தடுப்புகள் அமைப்பது, அதுபோன்று இந்த மாநாட்டுக்கு வருகை பக்தர்களுக்கு அடிப்படை வசதி கழி கழிவறை, குடிநீர் போன்ற வசதிகள் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த இந்த நிலையில்தான் அம்மா அந்த அம்மா திடலில் மாநாட்டிற்கு உள்ளே செல்வதற்காக முன்பாக நுழைவாயிலில் முருக முருகப்பெருமானுடைய ஆறு அறுபடை வீடு அந்த அம்சவுடைய கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரில் வந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் விண்ணை பிளக்க அளவிற்கு அரோகரா அரோகரா என்று சொல்லி சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு சன்னதிக்கு செல்லும் போதும் அந்த முருக பெருமானை தரிசிக்கும் போது தன்னையே மெய்மறந்து தரிசிக்கும் நிலை இருப்பதாக பக்தர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து பொதுமக்கள் வெயில கூட பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று இந்த அம்மா திடலை பார்வையிட்டு சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில தற்போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் தற்போது முருகப்பெருமான் ஆறுபடை வீட்டில் சாமி தரிசனம் செய்து வருகிறார். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இவரை தொடர்ந்து பாஜகவுடைய tamil nadu மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் tamil nadu ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஆகிய இருவருமே இந்த மாநாடு திடலுக்கு வந்து நேரில் முன்னேற்பாடு பணிகளை ஆய்வு செய்த பிறகு இந்த முருகப்பெருமானின் ஆறுபடை வீடை நேரில் சென்று சாமி தரிசனம் செய்ய உள்ளார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சாமி தரிசனம் செய்த பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் செய்தியாளர்.